நான் இப்போ பண்ண போகிற கான்செப்டுக்கு பேர் Mono Act, தனிநபர் நடிப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கதையில உள்ள எல்லா கதாபாத்திரங்களும் தனி ஒரு மனுஷனாவே நின்று நடிச்சு காட்டுறது. நம்ம சமூகத்தில் இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை மையப்படுத்தி ஒரு எல்கேஜி பையனும் ஒரு இளைஞரும் பேசுற மாதிரி இந்த கான்செப்ட் இருக்கு. Twinkle twinkle little star, how I wonder what you are. அம்மாடியோ பூச்சாண்டி, இங்க நிக்கவே கூடாது, வேமா ஓடிடணும். ஓடு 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 ஓடு. ஏ தம்பி தம்பி ஓடாத, கொஞ்சம் நில்லு. நான் பூச்சாண்டி இல்லை, என் பேர் ராஜேஷ். நான் பக்கத்து கடையில தான் வேலை பார்க்கேன். ஓ அப்படியா அங்கிள், சாரி அங்கிள். ஆமா தம்பி என்ன பண்றீங்க, என்ன படிக்கிறீங்க? அங்கிள் நான் எல்கேஜி படிக்கிறேன் அங்கிள். ஓ எல்கேஜி படிக்கிறீங்களா, நல்லா படிப்பீங்களா? அங்கிள் நான் சூப்பரா படிப்பேன் அங்கிள், எங்க ஸ்கூல்லையே நான் தான் ஃபர்ஸ்ட். ஓ அப்படியா, எங்க அந்த சுவர்ல என்ன எழுதிருக்குன்னு படிச்சு சொல்லு பார்ப்போம். ஐயோ அங்கிள், எனக்கு தமிழ்லாம் படிக்க தெரியாது. எனக்கு இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், சான்ஸ்கிரிட் அந்த மாதிரி லாங்குவேஜ் தான் படிக்க தெரியும். என்னப்பா சொல்ற, உங்க அம்மா அப்பா உன்னைய தமிழ் படிக்க வைக்கலையா? ஏன் உங்க அம்மா அப்பாலாம் தமிழ்நாடு கிடையாதா? அப்படிலாம் இல்லை அங்கிள், எங்க அம்மாவும் அப்பாவும் தமிழ்நாடு தான். எங்க அம்மாவும் அப்பாவும் சொல்லியிருக்காங்க தமிழ் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு. தமிழ் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு சொன்ன உங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் நெஞ்சு நிமிர்த்தி நேரா சொல்லு, தமிழ் படிச்ச விவசாயிங்க இருக்கிறனாலதான் அடுத்த வேலை சோறே கிடைக்குதுன்னு. ம் okay uncle, okay uncle. Uncle அங்க பாருங்க அங்கிள், ஒரு அக்கா வராங்க. ஐ பாக்குறதுக்கு சன்னி லியோன் மாதிரியே இருக்காங்க. என்னது சன்னி லியோனா? ஆமா உனக்கு எப்படி அவங்கள தெரியும்? அங்கிள் எங்க அப்பா தூங்கும் போது நான் அவர் செல்லை எடுத்து படம் பார்ப்பேன், அதுலதான் அவங்கள எனக்கு தெரியும். இந்த மாதிரி சின்ன பசங்க கெட்டு போறதுக்கு காரணம் பெத்தவங்களோ மத்தவங்களோ இல்ல, எல்லாமே இந்த ஸ்மார்ட் போனால தான். இந்த காலத்துல பிறக்கிற பசங்களுக்கு வாயில பல்லு வரதுக்கு முன்னாடியே கையில செல்லு வந்துருது. அதனால அவங்க படிக்கிற மொதல் புக்கே ஃபேஸ்புக் தான். பதினெட்டு வயசு முடிஞ்சாதான் ஓட்டு போட முடியும்னு சொல்ற கவர்மெண்ட் மாதிரி பதினெட்டு வயசு முடிஞ்சாதான் செல்ல தர முடியும்னு பெத்தவங்க சொல்லி பாருங்க. அப்புறம் உங்க பசங்க நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஏமா தங்கச்சி, பாக்குறதுக்கு பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்க, உங்க வீட்டுல ட்ரெஸ்ஸுக்கா பஞ்சம்? பின்ன ஏன் இந்த மாதிரி அரைகுறையான ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வர? Hey it's not yeah, it's my profession, it is a passion.
இது நம்ம எல்லாருமே சேர்ந்து வாழ்ற தமிழ்நாடு. இது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு நாடு, கற்புக்கு பேர் போன நாடு. இதே நாட்டுல தான் கற்புக்கு எடுத்துக்காட்டான கண்ணகி மாதிரியான பெண்கள் தெய்வங்களா வாழ்றாங்க. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டுல உன்ன மாதிரியான பெண்கள் அரைகுறையா ட்ரெஸ் பண்றத தயவு செஞ்சு நிறுத்துங்க. ஹேய், இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாதான் எனக்கு பிடிக்கும், ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். நாளையில இருந்து இந்த மாதிரி அரைகுறையான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தேன்னு வையே, செவுளு பிஞ்சிரும். போ. டேய் இருடா, நான் போய் உன்னைய மாதர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்றேன். தமிழ்நாட்டுல என்னைக்கு ஆண்களுக்கு ஈடாக பெண்களுக்கு சரிசம உரிமை கொடுக்கப்பட்டதோ அன்னையில இருந்து இந்த மாதிரியான கொடுமை எல்லாம் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு நாம வந்துட்டோம். இப்ப நம்ம நாட்டுல அழிஞ்சிட்டு வர்றது ஒண்ணு விவசாயம், இன்னொன்னு நெசவு தொழில். விவசாயம் அழிஞ்சிட்டு வருதுன்னா அதுக்கு காரணம் தண்ணி. ஆனா நெசவு தொழில் அழிஞ்சிட்டு வருதுன்னா அதுக்கு காரணம் தண்ணியா? இல்ல நீங்க போடுற அரைகுறை ட்ரெஸ். ஏன் காஞ்சிபுரம் பட்டை கட்டினா என்ன? இதனாலதாங்க அழியுது. விவசாயம் நம்ம நாட்டோட பாரம்பரியம், அதை பசங்க நாங்க எப்படியாவது காப்பாத்திடுவோம். ஆனா நெசவு தொழில் நம்ம நாட்டோட நாகரிகம், அதை பொண்ணுங்க நீங்க நினைச்சாதான் காப்பாற்ற முடியும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க போற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சேலையை கட்டிட்டு போங்க, உங்க மதிப்பு கூடும். அங்கிள் அதெல்லாம் விடுங்க அங்கிள், அங்க பாருங்க அங்கிள், என்னோட சீனியர்லாம் வராங்க. மச்சான் இன்னைக்கு வேற ஏப்ரல் ஒண்ணு, சும்மாவே எங்க வாத்தியார் என்னை முட்டாள் முட்டாள்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்காரோ தெரியலையே. டேய் என்னடா முட்டாள், நம்ம கல்வித்துறையே முதல்ல கரெக்டா இல்ல. நம்ம நைன்த் படிக்கும் போதே டென்த் சிலபஸை படிக்க சொல்றது நம்ம தப்பா? நம்ம லெவன்த் படிக்கும் போதே டுவெல்த் சிலபஸை படிக்க சொல்றது நம்ம தப்பா? அப்புறம் நம்ம நாலு வருஷம் காலேஜ் படிப்பு முடிச்சதும் வேலை இல்லாம வெட்டியா இருக்காம, இதெல்லாம் நம்ம தப்பா? இதுதான் நம்ம கல்வித்துறை. ஏன் விளையாட்டை எடுத்துக்கிட்டா கூட கபில் தேவ் இருக்காரு, அவர் பண்ண சாதனைய இப்ப சச்சின் முறியடிக்காரு, சச்சின் பண்ண சாதனைய இப்ப கோலி முறியடிக்காரு. ஆனா ஒரே ஒரு அப்துல் கலாம் தான் தமிழ்நாட்டுக்கே கிடைச்சிருக்காரா? வேற அப்துல் கலாமே கிடைக்கலையா? இல்ல, கிடைப்பாரு. கிடைக்க விடாம தடுக்கிறதே இந்த கல்வித்துறை தான். ஏ மச்சான் சூப்பர்டா, எங்க வாத்தியார்ட்ட போய் இதை சொன்னேன்னு வையே, இன்னைக்கு அறிவாளி தினமா மாத்திடுவாரா. ஐயா பசிக்குதுயா, ஏதாவது பிச்சை இருந்தா போடுங்க ஐயா. ஐயோ பாவம், இதாங்க ஐயா பணம், இதை வச்சுக்கோங்க. நன்றிங்க ஐயா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். ஐயா பசிக்குதுயா, ஏதாவது பிச்சை இருந்தா போடுங்க ஐயா. யோ, உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறனாலதான் தமிழ்நாடு கீழே போகுது. ஐயா அடிக்காதீங்க ஐயா, பசிக்கு பிச்சை கேட்டது தப்பா ஐயா? தப்புதான், உன்ன மாதிரி ஆளுங்க பிச்சை எடுக்கிறனாலதான் தமிழ்நாடு கீழே போயிட்டு இருக்கு. ஐயா அடிக்காதீங்க ஐயா. அங்கிள் அங்க பாருங்க அங்கிள், ஒரு அங்கிள் இன்னொரு அங்கிள் அடிக்கிறாரு. ஏங்க அப்படி என்னங்க அவர் உங்ககிட்ட தப்பா கேட்டாரு? பசிக்குதுன்னு காசு கேட்டது தப்பாங்க? அவர் ஒண்ணும் மூணு மாசத்துக்கு இன்டர்நெட் ஃப்ரீ கேட்கலங்க, மூணு வேளைக்கு சோறு தான் கேட்டாரு. அது அவ்வளவு பெரிய தப்பாங்க? உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிருங்க, அதை விட்டுட்டு அடிக்காதீங்க. உங்ககிட்ட இருக்குன்னு நினைச்சு ஒருத்தன் கேட்டது தப்பா ஐயா? உங்ககிட்ட இருக்கிறனால தானே ஆட்டம் போடுறீங்க, உங்ககிட்ட இருக்கிறனால தானே கர்நாடகத்துல இருந்து எங்களுக்கு தண்ணி கொடுக்கல, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறனால தானே மெரினாவில எங்களை அடிச்சீங்க, உங்ககிட்ட இருக்கிறனால தானே ஸ்டெர்லைட் சம்பவத்துல எங்களை சுட்டு கொன்னீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க அடி வாங்கிட்டே தான் இருக்கணுமா? திருப்பி அடிக்கிற காலம் ரொம்ப தூரம் இல்லைங்க, பக்கத்திலே பக்கத்திலே இருக்கு.
வாங்க, உங்களை தாயா தேடிட்டு இருந்தோம். ஏன்னா விஜய் அஜித் எல்லாம் கொஞ்சம் குறையறாங்க பாருங்க. அப்போ நாங்களாம் என்ன ரகுவரனா ரகுவரனா? ஹலோ ஹலோ, கையேந்திரான்னு சொல்றீங்கல்ல, யார் யார் கையேந்திராங்க உங்களுக்கு தெரியுமாங்க? விவசாயிகள் தண்ணிக்காக கையேந்திராங்க, மீனவர்கள் உயிருக்காக கையேந்திராங்க, பெண்கள் பாதுகாப்புக்காக கையேந்திராங்க, ராணுவ வீரர்கள் நாட்டுக்காக கையேந்திராங்க, ஏன் இளைஞர்கள் படிச்சுட்டு வேலைக்காக கையேந்திராங்க. கையேந்திரவங்களை பத்தி தப்பா நினைக்காதீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க கையேந்திரது அவங்க தேவைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களோட தேவையும் பூர்த்தி செய்யத்தான். அதனால கையேந்தி பிழைக்கிறவங்களை அவ்வளவு கேவலமா நினைக்காதீங்க. உங்களால முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு டீசெண்டா சொல்லுங்க. சரி, நாடு கீழே போகுது கீழே போகுதுன்னு சொல்றீங்களே, அது கை நீட்டி பிச்சை கேட்கறனாலயா இல்ல கை நீட்டி லஞ்சம் கேட்கறனால? ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். அதனால குழந்தைகளுக்கு தங்கள் சக்திகள் அனைத்தும் உபயோகிக்கும் தகுதியுடையவர்களாக செய்யும் கல்வியே உண்மையான ஆரம்ப கல்வியாகும். ஒழுக்கம் உண்டாக்காத கல்வியால் ஒருவித உபயோகமும் கிடையாது. ஒழுக்கம் உண்டாக்குவதே நம்முடைய பண்டைக்கால முறையில் முக்கிய இடம் பெற்றிருந்தது. அத்துதான் உண்மையான ஆரம்ப கல்வி. அந்த அஸ்திவாரத்தில் கட்டும் கட்டிடம் தான் அழியாது நிற்கும். சரியான கல்வி அமைவதற்கு வேண்டப்படுவதே இன்றியமையாத தூய வாழ்வு ஒன்றே வரும். நூற்கல்வியால் பயன் இல்லை இல்லை என்று கூறி SARKAR படத்துல நம்ம தளபதி சொன்ன மாதிரி உங்க ஊர் தலைவனை நீங்க தேடி பிடிங்க. இதுதான் நம்ம SARKAR.
ஹலோ ஹலோ, நன்றி நன்றி. அடுத்தபடியாக.